அனைவருக்கும் வணக்கம். சம்யக் தரிசனம் நல்லறம் என்கின்ற யூடியூப் சேனல் மூலமாக நாம் தத்துவார்த்த சூத்திரம் என்ற நூலினை பற்றி விவாதித்து கொண்டு வருகிறோம். இதிலே இந்த நூலினுடைய 10வது பதிவாக இந்த பதிவினை மேற்கொள்கிறோம். ஆச்சாரிய ஸ்ரீ உமாசுவாமி படைத்திருக்கிற தத்துவார்த்த சூத்திரத்தினுடைய முதல் அதிகாரத்திலே நாம் அதனுடைய நிறைவு காதையாக இருக்கின்ற 33வது காதையை இந்த பதிவிலே பார்க்க இருக்கிறோம். நயம் என்பது குறித்து இந்த காதை நமக்கு கூறுகிறது. நயம் என்று சொன்னால் ஒரு பொருளை எப்படி புரிந்து கொள்கிறோம், எப்படி புரிந்து கொள்ள வேண்டும், ஒவ்வொரு பொருளையும் அதனுடைய தன்மைகளுக்கு ஏற்பவும் இடத்துக்கு ஏற்பவும் இன்னும் பல வேறுபாடுகளை வைத்தும் அவற்றை சரியான முறையிலே புரிந்து கொள்ள வேண்டும். அதுதான் நயம். நயம் பிரமாணம் என்று ஏற்கனவே நம்ம பார்த்தோம். பிரமாண நயை அதிகம என்று அந்த சூத்திரத்திலே நம்ம பார்த்திருக்கோம். பிரமாணம் என்பது ஒரு பொருளை முழுமையாக பார்ப்பது. நயம் என்பது அந்த பொருளில் இருக்கின்ற சிறப்பு அம்சங்களை பற்றி தெரிந்து கொள்வது. அப்ப அந்த சிறப்பு அம்சங்களையும் நம்ம சரியான முறையிலே தெரிந்து கொள்ள வேண்டும், தவறாக தெரிந்து கொள்ளக்கூடாது. அதைத்தான் நயம் என்று நாம் கூறுகிறோம். அந்த நயங்கள் 7 விதமாக இருக்கின்றன என்று நமக்கு இந்த 33வது சூத்திரத்திலே கூறப்படுகிறது. நயங்களினுடைய பிரிவுகள்லாம் பல பிரிவுகளாக இருக்கின்றன. இதை விட அதிகமாக கூட வேறு விதங்களிலே ஆச்சாரியர்கள் நமக்கு புகட்டி இருக்கிறார்கள். ஆனால் மிகவும் முக்கியமானது ஒரு பொருளை அறிந்து கொள்வதற்கு உதவுவது என்பது இந்த தத்துவ சூத்திரத்திலே கூறப்படுகின்ற விஷயம். 7 நயங்கள். நைகம சங்கிரக வியவஹார ருஜு சூத்திர சப்த சமபிரூடைவம் பூதானயா. நைகம சங்கிரக வியவஹார ருஜு சூத்திர சப்த சமபிரூடைவம் பூதானயா. இதை பிரித்து படிக்கும்போது நைகம சங்கிரக வியவகார ருஜி சூத்திர சப்த சமபிரூடை ஏவம் பூதா நயா. ஒவ்வொன்று கூட சேர்க்கணும். நைகம நயம், சங்கிரக நயம், விவகார நயம், ருஜு சூத்திர நயம், சப்த நயம், சமபிரூட நயம், ஏவம் பூத நயம்.
என்று 7 வகையாக இருக்கும். நைகமம், சங்கிரகம், விவகாரம், ருஜுசூத்திரம், சப்தம், சமபிரூடம், ஏவம் பூதம். இந்த மாதிரி ஒரு பொருளை, ஒரு விஷயத்தை அல்லது ஒரு செயலை ஏதோ ஒன்றை நாம் தெரிந்து கொள்ள வேண்டும் என்றால் இந்த 7 நயங்களை நாம் பயன்படுத்தி தான் தெரிந்து கொள்ள முடியும். அதை நம்ம அந்த விளக்கத்தை பார்க்கும்போது நமக்கு தெரியும். நைகம நயம் என்று சொன்னால் முடிவடையாமல் இருக்கும் செயலை தற்போது நிலையினை கொண்டு அறிதல். ஒரு ஸ்பெல்லிங் மிஸ்டேக் இருக்கு, பொறுத்துக்கொள்ள. முடிவடையாமல் இருக்கின்ற ஒரு செயல், அதை என்னுடைய தற்போது நிலையினை கொண்டு அறிதல். இப்போ ஒரு வேலையை செய்துட்டு இருக்காங்க, ஆனால் அதை வச்சு அந்த முழு செயலையும் நம்ம அறிந்து கொள்ளலாம். இதற்கு நூல்களிலே உதாரணமாக கூறப்பட்டிருக்கு. நம்மளும் தினமும் வாழ்க்கையிலே நம்ம பார்க்கணும். இப்போ ஒருவர் வந்து நைவேத்தியம், கோயிலில் நைவேத்தியம்லாம் செய்வாங்க இல்லைங்களா? அப்போல்லாம் விறகு பொறுக்கி அதை வச்சு அடுப்பு எரித்து அதில் வச்சு தான் சாதத்தை செய்து நைவேத்தியமாக படைப்பார். இப்போ அதுபோல் செய்யக்கூடிய ஒருவர் விறகை ஒரு இடத்துல போய் பொறுக்கி சேகரித்து கொண்டிருக்கிறார். அப்போ மற்றவங்க பார்க்குறவங்க என்ன செய்வாங்க? இப்போ என்னப்பா பண்ணுற அப்படின்னு கேட்டால், நான் வந்து நைவேத்தியம் பண்ண போகிறேன், இல்லை நைவேத்தியம் செய்கிறேன் என்று சொல்வார், சமைக்கிறேன் என்று சொல்வார். சும்மா சமையலை கூட வச்சு என்னப்பா செய்துட்டு இருக்கேன்னா சமைக்கிறேன் அப்படின்னு சொல்லுவார். அவர் உண்மையிலேயே சமைக்கிறாரான்னு பார்த்தா இல்லை, விறகு தான் பொறுக்கிக்கிட்டு இருக்கார். அந்த விறகை கொண்டு போய் வச்சு அதை அடுப்பு மூட்டி அதன் பிறகு அதுக்கு பாத்திரத்தை வச்சு தண்ணீர் வச்சு விளைய வச்சு அப்புறம் அரிசியை போட்டு அப்படி செய்வது தான் சமையல். ஆனால் இப்போவே என்ன சொல்கிறார் அவரு? சமைச்சிட்டு இருக்கேன் நான் அப்படின்னு சொல்கிறார். அது உண்மைதான் இல்லையா? அவர் இந்த விறகுன்றது அதுக்கு அத்தியாவசியம், அதை செய்து கொண்டு இருக்கிறார். ஒரு பேட்டை எடுத்துகிட்டு ஒரு பையன் போகிறான், என்னப்பா பண்ணுற? கிரிக்கெட் விளையாடுறேன் அப்படின்னு சொல்லுவான். அவன் கிரிக்கெட் அங்கே விளையாடல, இப்போ தான் போயிட்டு இருக்கான். அப்போ ஒரு செயல் முடிவடையலை, ஆனாலும் இப்போ இருக்கிற நிலையை வச்சே அதை தெரிந்து கொள்ளலாம். நம்ம வாழ்க்கையில நிறைய உதாரணங்கள் இதற்கு நம்மளாவே சிந்திச்சு பார்த்துக்கோம். அந்த வேலையை தான் செய்ய போகிறோம், ஆனால் இப்போ அந்த வேலையை முடிவடையலை, அதற்கான ஏற்பாடுகளை செய்துட்டு இருக்கோம். ஆனால் அந்த வேலையை செய்யறதா நம்ம சொல்கிறோம். அப்படி இருக்கிறது தான் நைகம நயம். சங்கரக நயம், ஒரே வகையானவற்றை ஒன்று சேர அறிதல். ஒரே விஷயத்துல வந்து நம்ம ஒன்றா செய்கிறோம். அங்கே என்ன இருக்கு? ஒரு கூடை இருக்கு. அந்த கூடையில என்ன இருக்குன்னு கேட்குறோம். பழம் இருக்கு அப்படின்னு சொல்றோம். அந்த கூடையில பழம் இருக்கு. இந்த பையில என்ன இருக்கு? அந்த பையில காய் இருக்கு.
இப்படி சொல்வது சங்கரக நயம். அது என்ன சொன்னது ரைட்டு தானே, அதுல என்ன விஷயம் இருக்கு அப்படின்னா, அடுத்ததா பாருங்க விவகார நயம்னு. அந்த விவகார நயம்னா என்னன்னா, இப்போ பழம் இருக்குன்னு நம்ம ஒரு இடத்துல சொன்னோம் இல்லைங்களா, அந்த இடத்துல ஆப்பிளும் இருக்கு, மாதுளை இருக்கு, வாழைப்பழம் இருக்கு, ஆரஞ்சு இருக்கு. அதை எல்லாத்தையும் சேர்த்து என்னன்னு சொல்றோம், பழம்னு சொல்றோம். எல்லாமே என்ன, அது பழம்தான். அப்படி சொன்னால் அது சங்கரக நயம். அதுல ஆப்பிள் இருக்கு, ஆரஞ்சு இருக்கு, மாதுளை இருக்கு, வாழைப்பழம் இருக்குன்னு தனித்தனியா சொன்னா அது விவகார நயம். பிரித்து அறிதல். சங்கரக நயத்தால் அறியப்பட்டவற்றை பிரித்து அறிதல். அது நம்ம புரிஞ்சுக்கிறோம். அதாவது வாழ்க்கையில நடக்கக்கூடியது தான், எப்படியெல்லாம் நம்ம அதை அந்த இடத்துல உபயோகப்படுத்தணும் அப்படின்னு சொல்றது. அந்த இடத்துல பழம் இருக்கு, ஒருத்தருக்கு வாழைப்பழம் தான் அவருக்கு அந்த சமயத்துல தேவைப்படுது. அவருடைய பழக்கம் இரவு படுக்கிறதுக்கு முன்னாடி ஒரு பழம் வாழைப்பழம் சாப்பிட்டுட்டு படுப்பாரு. அப்ப அவர் வந்து அவர்கிட்ட நம்ம என்ன சொல்லுவோம், பழக்கூடையை தான் காணிப்போம், ஆனா வாழைப்பழம் இருக்குதுங்க எடுத்துக்கோங்கன்னு சொல்லுவோம். அந்த இடத்துல அது நயம். ஒருத்தர் ஜூஸ் போட போறாரு, அப்ப அவர்கிட்ட என்ன சொல்லுவான், இருக்குதா உங்ககிட்டனா, மாதுளை இருக்குதுங்க அப்படின்னு சொல்லுவோம். பழம் இருக்குன்னு அவர்கிட்ட சொல்ல மாட்டோம், மாதுளை இருக்கு, அதை வச்சு நீங்க ஜூஸ் போடணும். அது விவகார நயம். தேவைப்படுகின்ற இடத்திலே அதை பயன்படுத்தும். பொதுவாக கேட்கும்போது என்ன சொல்றோம், பழம் இருக்கு, பழம் இருக்குதுங்க, அவ்வளவு. அது சங்கரக நயம். இப்படியே அந்த விஷயங்களை நாம் இடத்துக்கு ஏற்ற மாதிரியும் தன்மைக்கு ஏற்ற மாதிரியும் நேரத்துக்கு ஏற்ற மாதிரியும் நம்ம பயன்படுத்துவதை நயம். அது நம்ம இதில் புரிஞ்சுக்கணும். ருஜு சூத்திரமயம். இறந்த கால எதிர்கால மாறுதல்களை கருதாமல் நிகழ்காலத்தை வைத்து அறிதல். அது முன்னாடி அந்த பொருள் எப்படி இருந்தது, எதிர்காலத்தில் எப்படி இருக்க போகுது, இதை பற்றியெல்லாம் எந்த சிந்தனையும் இல்லாமல் அப்ப என்ன இருக்கோ அதை பத்தி தெரிஞ்சுக்கணும். இப்போ ஒரு சாதாரண ஒரு இடத்துல பொது வாழ்க்கையில் இருக்கக்கூடிய ஒரு அரசியல்வாதின்னு வச்சு, அவர் வந்து எம்எல்ஏவா இருந்தார், இல்லை மினிஸ்டரா, ஒரு மந்திரியா இருந்தார். அவர் எதிர்காலத்துல இன்னும் கூட மந்திரியாக ஆகலாம், எம்எல்ஏ ஆகலாம், இல்லை ஒரு எம்பி ஆகலாம். ஆனா இப்ப என்ன அப்படின்னா, ஒரு மந்திரியாக இருந்த காலத்துல ஏதோ ஒரு தவறு நடந்திருக்கு. அந்த தவறுக்காக அவர் மீது வழக்கு போட்டிருக்காங்க. அதனால அவரை கைது செய்து சிறையில வச்சிருக்காங்க.
இப்போ அவரை பற்றி சொல்லும் பொழுது அவர் ஒரு கைதி அப்படின்னு நம்ம சொல்றோம். அவர் ஒரு கைதியாக சிறையில் இருக்கு, அதனால் அவர் கைதின்னு சொல்லுவோம். ஒரு உதாரணத்துக்கு தான் இதெல்லாம் சொல்கிறோம், குறிப்பிட்ட யாரையும் பற்றி இல்லை. அப்போ அவருடைய பழைய காலத்தில் அவர் மந்திரியாக இருந்தார், அதை பற்றி சொல்ல மாட்டோம். அவர் யாருன்னா மந்திரி அப்படி சொல்றது இல்லை. அவர் எதிர்காலத்தில் அந்த வழக்கிலிருந்து அவர் விடுதலை ஆகலாம், மறுபடியும் எலெக்ஷன் நிற்கலாம், எலெக்ஷன் நின்று ஒரு எம்எல்ஏ எம்பி ஆகலாம், இல்லை மீண்டும் மினிஸ்டர் ஆகலாம். எதிர்காலத்தில் அது நடக்கலாம், வாய்ப்பு இருக்குது. ஆனால் அதை பற்றியெல்லாம் எதை பற்றியும் சொல்லாமல் ருஜு சூத்திரம்னா நிகழ்காலத்தில் என்ன இருக்குது அதை மட்டும் சொல்கிறோம். அப்போ அவர் என்ன சொல்கிறோம், அவர் கைதியாக இருக்கிறார்னு சொல்கிறோம். அது நயம், ருஜு சூத்திர நயம். 4 நயங்களை பார்த்தோம். ஐந்தாவது நயம் சப்த நயம். இலக்கண குற்றங்களை கருத்தில் கொள்ளாமல் சரியாக அறிவது. ஒருத்தர் பேசுகிற போது பேச்சு வழக்கில் இலக்கணங்களை எல்லாம் வைத்து சொல்ல மாட்டாங்க. ஆனால் நம்ம சரியா புரிஞ்சுக்கணும். இப்போ உதாரணமாக சொன்னோம்னா, ஒரு மகள் இருக்கிறா, பெண்ணு மகள் இருக்கிறா. அப்போ மற்றவங்க கிட்ட சொல்லும்போது இல்லை அவங்கள அழைக்கும் போது பொண்ணு என்ன செய்வான், டேய் இங்கே வாடா அப்படின்னு கூப்பிட்றது இயல்பு தான் இல்லையா? எல்லாருக்கும் அந்த பழக்கம். டேய் வாடான்னு சொல்கிறத யாருக்கு சொல்லணும்னா ஆண்பால், ஆணுக்கு தான் சொல்லணும். ஆண்பால் பெண்பால்ன்ற இலக்கணம் அங்கே இருக்குது. ஆனால் அதையெல்லாம் பற்றி சொல்லாமல் அந்த பெண்ணை பார்த்து இங்கே வாடான்னு சொல்லி கூப்பிடுவாங்க. இங்கே வாடா, இங்கே உட்கார்றா அப்படின்னுலாம் சொல்கிறது உண்டு. ஆனால் நம்ம அதை சரியாக தான் புரிஞ்சுக்குவோம் இல்லையா? எதிரில் நம்ம உட்காந்துருக்கோம், அவர் பெண்ணை தான் கூப்பிட்றாரு, பெண்ணை தான் உட்கார சொல்கிறாரு அப்படின்றத நம்ம சரியாக புரிஞ்சுக்குவோம். அப்போ அந்த இடத்துல அது சப்தம், அந்த குரல், அந்த அந்த வார்த்தை, அதில் வந்து இலக்கணம் இருக்குதா இலக்கணம் இல்லையா? அவர்கிட்ட போய் சண்டை போட முடியுமா நம்ம? ஏங்க அவர் ஒரு பெண்ணு, அவளை வந்து என்னன்னு சொல்லணும், வாடின்னு சொல்லணும் அப்படின்னு சொன்னால் அது தவறாக போடும், அப்படி இல்லையா? அதனால் அந்த இலக்கண குற்றங்களை கருத. இப்போ கும்பலாக பசங்க இருக்கிறாங்க, எல்லா பசங்களும் இருந்தால் என்ன செய்யணும், பன்மையில் இங்கே வாருங்கள் அப்படின்னு கூப்பிடணும், அதானே? ஆனால் என்ன சொல்லுவார் டீச்சரோ இல்லை பிடி மாஸ்டர் இருக்காருன்னா, டேய் இங்கே வா அப்படின்னா அந்த 10 பசங்களும் வந்து நிற்பாங்க. ஏன்னா அந்த குழுவை பார்த்து தான் அவர் சைகை பண்ணுவார். டேய் இங்கே வாங்க வாங்கன்னு கூட சொல்ல முடியாது, டேய் இங்கே வாடா அப்படின்னாருன்னா 10 பேரும் போய் நிற்பாங்க. அப்போ அவர்கிட்ட போய் இவங்க பன்மை, அவங்கக்கிட்ட வந்து நீங்கள் வாருங்கள் அப்படின்னு சொல்லணும், நீங்கள் ஒருமையில் கூப்பிடக்கூடாது அப்படிலாம் சொல்லக்கூடாது, சொல்ல முடியாது. அதை சரியாகவும் நம்ம புரிஞ்சுக்கணும். அதை சரியான விதத்தில் புரிஞ்சு கொள்ளக்கூடியது சப்த நயம். சமபிரூட நயம். சமபிரூட நயம்னா பல பொருள் தரும் ஒரு சொல்லுக்கு இடத்துக்கு ஏற்ற பொருளை அறிதல். ஒரு சொல் இருக்கு, அதுக்கு பல பொருள்கள் இருக்கு.
இப்போ வந்து மாடு அப்படின்னு சொன்னால் அதுக்கு ஒரு பசு மாடோ ஒரு எருது மாட்டோ குறிக்கும். இன்னொரு இடத்துல திருக்குறளில் வர்ற மாதிரி மாடல்ல மற்றையவைன்னு சொல்லுவார். மாடு என்றால் செல்வம் என்று அர்த்தம். அப்போ இடத்துக்கு ஏற்ற மாதிரி ஒரு மிருகம் அங்கே மேய்ஞ்சிக்கிட்டு இருக்குது, அதை மாடுன்னு சொன்னால் அதை வந்து அந்த அந்த மிருகம்னு புரிஞ்சுக்கலாம். இப்போ திருக்குறள் அந்த இடத்துல மாடல்ல மற்றையவை என்று சொல்லும்போது கல்வி ஒருவருக்கு அதுதான் செல்வம்னு சொல்றார். அப்ப கல்வியை செல்வம் என்று கூறுகிறார். அப்ப அந்த இடத்துல செல்வம் என்று அதுக்கு பொருள். அதே போல மாலை என்ற ஒரு சொல்லுக்கு ரெண்டு பொருள் இருக்கு. கழுத்தில் அணிகின்ற மாலை, அதே போல மாலை நேரம். இப்போ அந்த இடத்துல எந்த இடத்துல பயன்படுத்துறாங்களோ, நீ மாலையில் வா அப்படின்னு சொன்னா சாயந்தரம் வர சொல்றாங்க. அவருக்கு மாலை போடு அப்படின்னு சொன்னா இந்த கையில் இருக்கிற மாலையை அவருக்கு போடணும். அப்ப பல பொருள் தருகின்ற ஒரு சொல்லுக்கு இடத்துக்கு ஏற்ற பொருளை நாம் அறிந்து கொள்ள சமப்பிரீடம், சம்பிரீடம் இல்லை சமப்பிரீடம், அதுக்கு சொல்லு சமமானது தான். ஆனால் அந்த இடத்துக்கு ஏற்ற மாதிரி நாம் அறிந்து கொள்ள வேண்டும். இப்போ ஏவம்பூதநயம், ஏவம்பூதநயம்னா செய்யும் செயலை வைத்து ஒரு பொருளை அறிவது. இது பொருள்களை அறிந்தது தான். நம்ம மனுஷனை வச்சு உதாரணம் தான் சொல்கிறோம். இது எல்லாத்துக்கும் பயன்படுத்தலாம், எல்லாத்துக்கும் அப்ளை பண்ணி பார்க்கணும். இதெல்லாம் என்ன ஒரு பெரிய விஷயம், நம்ம தினமும் பார்க்கறது தானே நம்ம நினைக்கிறோம். ஆனால் நம்ம ஆகமத்தை புரிந்து கொள்ளும் போது சில வார்த்தைகளுக்கு இவற்றையெல்லாம் பயன்படுத்தணும். அப்பதான் அது சரியான பொருளை நாம் புரிந்து கொள்ள முடியும். அதுக்காக ஒரு அறிமுகமாகத்தான் இங்க இடத்துல சொல்றாங்க. இது நாம் பின்னாடி நிறைய பயன்படுத்துவோம். ஏவம்பூதநயம்னா செய்யும் செயலை வைத்து ஒரு பொருளை அறிவது. எப்படி அதை நம்ம தெரிஞ்சுக்கிறோம்? இப்போ ஒரு கரண்டி இருக்கு. அந்த கரண்டியை வச்சு நம்ம என்ன செய்யலாம்? அடுப்புல இருக்கக்கூடிய குழம்பை துழாவலாம். அதே நேரத்தில் ஏதாவது ஒரு பொருளை நம்ம அதை எடுக்கணும்னா அந்த கம்பியினுடைய குச்சை வச்சு அப்படியே எடுக்கலாம். அது அங்கே குச்சியாக செயல்படுது, இங்கே துழவுகின்ற ஒரு பொருளாக செயல்படுது. இன்னும் கொஞ்சம் தெளிவாக அதை நம்ம புரிஞ்சுக்கணும்னா, இப்போ ஒரு நபர் இருப்பார். அவர் வந்து நிலம் இருக்குது, அவர் காலையில் எழுந்திரிச்சு விவசாயம் செய்வார், ஏர்வையை ஓட்டுவார், தண்ணி பாய்ச்சுவார், அதெல்லாம் செய்வார், விவசாய வேலைகளை செய்வார். ஆனால் அவர் ஒரு அரசு உத்தியோகத்திலையும் வேலை செய்கிறார், டீச்சராகவோ இல்லை ஒரு ஆஃபீஸில் வேலை செய்கிறார். அந்த நேரத்தில் அந்த வேலையை செய்வார், அவர் அரசு ஊழியர். அதே நேரத்தில் சாயந்தர நேரத்தில் வந்தால் ஏதாவது ஒரு இடத்துல சொற்பொழிவு ஆற்றுவார், ஏதாவது ஒரு அறச்சொற்பொழிவோ அல்லது டெய்லி இந்த ஆகமங்களை சொல்லித்தரக்கூடிய ஒரு 10 பேர் வந்து நிற்பாங்க, அங்கே சொல்லித் தருவார். அவர் சொற்பொழிவாளராக இருப்பார். அப்போ அவரை காலையில் பார்க்கும்போது அவர் ஒரு விவசாயி, அவரை என்ன செய்வார்? அவர் விவசாயிப்பான்னு சொல்லுவார். மதியம் ஆஃபீஸில் பார்க்குறவங்க அங்கே என்ன சொல்லுவாங்க? இவர் ஒரு ஆஃபீஸர் அல்லது ஒரு அரசு அலுவலர் சொல்லுவாங்க.
சாயந்தரத்துல பார்க்கும்போது இவர் ஒரு பேச்சாளர் அப்படின்னு சொல்லுவாங்க. ஒரே ஆள் தான், ஆனா அவருடைய செயலை வைத்து அந்த இடத்துல அவருக்கு அதை வச்சு அவர் குறிப்பிட்டார். அவர் விவசாயிகளுக்கான ஒரு கூட்டம் நடக்குதுன்னா அவர் விவசாயியா அதில் போய் கலந்துருப்பார். அதே அரசு அலுவலர்களுக்கு ஒரு ஆஃபீஸில் ஒரு மீட்டிங் நடக்குது, அங்கே போய் அவர் அரசு அலுவலராக கலந்துக்குவார். ஏதோ ஒரு இடத்துல நிகழ்ச்சி வச்சா அவர் ஒரு பேச்சாளர்ப்பா அவரை கூப்பிட்டு அவரை பேச சொல்லலாங்க. அப்படி அந்தந்த நேரத்துக்கு அவர் எந்தெந்த செயல்களை செய்கிறாரோ அதை வைத்து அவரை விவசாயி என்றோ அரசு அலுவலர் என்றோ அல்லது பேச்சாளர் என்றோ நாம் புரிந்து கொள்ளலாம். அது ஏவம் பூதம். ஏவம்னா ஒன்று, அந்த ஒரு விஷயத்தை அந்த நேரத்துக்கு தெரிந்து கொள்வது ஏவம் பூதம். பூத என்றால் செயல், அந்த செயல் செய்கிற இடத்துல செய்யற இதை வச்சு அதை புரிந்து கொள்வது ஏவம் பூத. இந்த ஏவம் பூத நயத்திற்கும் ருஜி சூத்திரத்துக்கும் கொஞ்சம் வித்தியாசத்தை நம்ம தெரிஞ்சுக்கணும். அவர் வந்து இருக்கின்ற நிலைமையை சொல்வது ருஜி சூத்திரம். இறந்த காலம் எதிர்காலத்தை பற்றி இல்லாமல் நிகழ்காலத்தில் என்ன இருக்கு, அது ஒரு பீரியட் ஆஃப் டைம்னு சொல்லுவாங்க. இப்போ ஒரே நாளில் நடக்கக்கூடியது, வழக்கமாக நடக்கக்கூடியது தான் ஏவம்பூத நயத்தில் நம்ம பார்க்கணும். ஆனால் இது அப்படி இல்லை, ஒரு பீரியட் ஆஃப் டைம். அவர் மினிஸ்டர்னா அவர் ஒரு 5 வருஷம் 10 வருஷம் மினிஸ்டராக இருப்பார். இப்போ கைதியானா கைதியில் ஒரு பீரியட் இருப்பார். அதன் பிறகு அவர் எதிர்காலத்தில் ஏதோ ஒரு எலெக்ஷன் ஜெயிச்சு போறாருன்னா அது ஒரு பீரியட் இருக்கும். அது ஒரு கால நிலையை பொறுத்தது. அது காலநிலையை பொறுத்ததுன்னு நம்ம கொஞ்சம் ரஃபாக புரிஞ்சுக்கிறதுக்காக அதை சொல்கிறேன். அது காலநிலையை பொறுத்தது, இது செயலை பொறுத்து, அவருடைய செயலை பொறுத்து. அது ரெண்டுத்துக்கும் கொஞ்சம் வித்தியாசத்தை நம்ம தெரிந்து கொள்ளலாம். அதான் நயமே. நயமே அது வந்து அதவற்றை பற்றி எல்லாம் அறிந்து கொள்வது தான் நயம். இப்போ இதில் பார்த்தீங்கன்னா நயத்தில் அது இப்போ பார்த்தது ஒரு 7 பிரிவுகளை பார்த்தோம். பொதுவாக நயம் என்று சொன்னால் சில விஷயத்தை நம்ம அவசியம் புரிஞ்சுக்கணும். நயம் 2 பிரிவாக பொதுவாக சொல்லப்படுகிறது. பொதுவாக ரெண்டு பிரிவு. ஒன்று நிச்சய நயம், இன்னொன்று விவகார நயம். நிச்சய நயம் என்று சொன்னால் உண்மையான இயல்பு என்னவோ அதை பற்றி மட்டுமே பேசுவது நிச்சய நயம். விவகார நயம்னா உலக வழக்கத்தை பற்றி பேசுவது விவகார நயம். இதில் ஒரு உதாரணம் சொல்லணும்னா, நிச்சய நயம்னா என்னன்னா, 8 கர்மங்களையும் அழித்து விட்டால் சித்த நிலையை அடைந்துவிடும். 4 கர்மங்களை அழித்தால் கேவலியாகிவிடும். காதி கர்மங்கள் 4ஐயும் அழித்தால் கேவலி நிலைக்கு வந்துவிடும். அவருக்கு அந்த கேவல ஞானமானது கிடைச்சிடும். இது வந்து என்ன சொல்லு, அப்சல்யூட்னு சொல்லுவாங்க இங்கிலீஷில் சொல்லும்போது. அப்சல்யூட் ஆஸ் it is, என்னவோ அதுவாகவே புரிந்து கொள்வது, அது நிச்சய நயம், அது உண்மை. ஆனால் அந்த 4 கர்மங்களை எப்படி அழிப்பது?
அவற்றுக்கு என்னென்ன நம்ம செய்யணும்? ஒரு இல்லற வாழ்க்கையிலே ஒரு பிரம்மச்சரிய நிலையை வரணும்னா எவற்றையெல்லாம் நாம் கடைபிடித்து அந்த ஏழாவது இல்லற நிலையான பிரம்மச்சரியத்தை அடைவது எப்படி, எவற்றையெல்லாம் நாம் கடைபிடிக்க வேண்டும், எவற்றையெல்லாம் நாம் ஏற்க வேண்டும், எவற்றையெல்லாம் நாம் விட வேண்டும். அதே போல 4 கர்மங்களை அழிக்க கேவலிகள் என்னென்ன செய்கிறார்கள், என்ன தவம் செய்கிறார்கள், எப்படி செய்கிறார்கள், தம் மனவசன காயத்தை எப்படி கட்டுப்படுத்துகிறார்கள், எப்படி கட்டுப்படுத்த வேண்டும், இந்த முறைகளை எல்லாம் உலக வழக்கத்திலே நாம் செய்தால்தான் அந்த உண்மை இயல்பை நம்ம சென்று அடைய முடியும். அவ்வாறான விஷயங்களை எல்லாம் நமக்கு இந்த உலகத்திலே அந்த வழக்கத்தை நமக்கு கற்றுக் கொடுப்பது அல்லது சொல்லித் தருவது விவகாரம். நிச்சய நயத்துக்கு விவகாரத்தை பத்தி கவலை இல்லை. 8 கர்மத்தை அழிச்சிட்டியா நீ நிச்சயமா சித்த பதவிக்கு போயிடலாம், அதோட முடிஞ்சு போச்சு. அது இருக்கிறத சொல்வது. ஆனால் விவகார நயம் அதை எப்படி நிறைவேற்றுவது என்பதற்கான இந்த விவகார நயம் வேறுபடலாம். ஒருத்தர் ஒரு மாதிரி சொல்லலாம், இன்னொரு ஆச்சாரியார் இன்னொரு மாதிரி சொல்லலாம். ஆனால் எல்லாமே ஒரு பாதை, ஒரு இடத்துக்கு போறது தான். நம்மளுடைய தகுதிக்கு ஏற்ற மாதிரி கற்றுக் கொடுப்பாங்க. ஒருத்தர் அவரே எல்லா விஷயத்துலையும் நல்லா இருக்கார், தவம் செய்யக்கூடிய ஆற்றல் இருக்காருன்னா அவரை கூப்பிட்டு வந்து பூஜையெல்லாம் செய்ய, தினமும் இப்படி இரு, வெங்காயத்தை விடு, இதெல்லாம் சொல்ல மாட்டாங்க. அவருக்கு அங்கேருந்து ஸ்டார்ட் பண்ணுவாங்க. ஆனால் பொதுவாக இருக்கக்கூடிய நம்ம போன்ற இருக்கிறோம் இல்லற வாழ்க்கையிலே இருக்கக்கூடிய நேதையிலிருந்து கற்றுக் கொடுத்து தான் கொண்டு போய் அங்கே சேர்க்கணும். அது விவகார நயம், உலக வழக்கம். அப்படி 2 பிரிவு இருக்கு. இன்னும் வேறு வகையில பார்த்தீங்கன்னாலும் ஒரு 2 பிரிவு சொல்றாங்க. என்னன்னு கேட்டா திரவியார்த்திக நயம், பர்யாப்திக நயம் என்று சொல்றாங்க. திரவியார்த்திக நயம்னா அந்த பொருளோட இயல்பு என்னவோ அதை சொல்வது திரவியார்த்திக நயம். பர்யாப்திக நயம்னா அந்த பொருள் ஏற்படுகின்ற மாறுதல்களை சொல்வது பர்யாப்தினா மாறுதல், மாறுதல்களை சொல்வது பரியாப்திக நயம். என்ன அதில் ஒரு சின்ன உதாரணம் நம்ம ஏற்கனவே எல்லாருக்கும் தெரிஞ்ச உதாரணம் தான், பல முறை நீங்களும் கேள்விப்பட்டிருப்பீங்க. ஒரு நகை இருக்கு, நகை வந்து மோதிரமா இருக்கு, செயினா இருக்கு, ஆரமா இருக்கு, எப்படி வேண்டுமானாலும் அதை நாம் செய்து கொள்றாங்க. அதில் இருக்கக்கூடிய திரவியம் என்னன்னா தங்கம், அதுதான் அதனுடைய இயல்பு, அதை மாறாது. நீங்க மோதிரமா செய்து போட்டாலும், செயினா செய்து போட்டாலும், ஆரமா செய்து போட்டாலும், வளையலா செய்து போட்டாலும் அது தங்கம் என்பது அதனுடைய இயல்பு, தங்கத்தினுடைய இயல்பாகத்தான் இருக்கும். அது தகரமாகவோ பொண்ணுனுடைய இயல்போ இல்லை வேறு உடைஞ்சு போற பொருள் கண்ணாடியினுடைய இயல்போ அதுக்கு வராது. அது திரவியார்த்திக நயம். பரியார்த்திக நயம் என்பது இப்ப மாறுதல் நம்ம சொன்னோம் இல்லைங்களா, அதுதான். ஒரு செயின் அழிச்சு வளையல் செய்யலாம், ஒரு நெக்லஸ் செய்யலாம், அந்த வளையலை மாற்றி மோதிரமா செய்து போட்டுக்கலாம், சின்ன செயினா போடலாம், பெரிய செயினா, எப்படி வேண்டுமானாலும் அந்த பொருளிலே பலவிதமான மாறுதல்களை நாம் செய்து கொள்ளலாம். அது பரியார்த்திக நயம். அதனால இதை புரிஞ்சிக்க வேண்டியது, மாறுதல்கள் ஏற்படக்கூடியதுதான், ஆனா அந்த பொருளோட இயல்பு மட்டும் மாறாது. கண்ணாடியை வச்சு இது மாதிரி நிறைய நம்ம இது சொல்லலாம். வளையலே கண்ணாடியில வளையல், கண்ணாடி வளையல் இருக்கு, பஸ்ஸுக்கு கண்ணாடி போடுறாங்க, நம்ம முகம் பார்க்குற கண்ணாடி, ஏதோ அதெல்லாம் மாறுதல்கள். திரவியம் என்று சொல்வது ஒரு பொருள், அந்த பொருளுடைய இயல்பு. பர்யாப்தம்ன்றது அதனுடைய மாறுதல். இந்த மாதிரி ரெண்டு பிரிவாகவும் அதை சொல்வது உண்டு. இப்போ இந்த நயம் என்றால் என்ன என்பதற்கு ஒரு சில விளக்கங்கள் நமக்கு நூல்களிலே கொடுக்கப்படும். அதில் ஒரு மூன்று விளக்கத்தை நமக்கு நூல்களிலே எடுத்து காட்டுகிறார்கள். அதை நம்ம பார்க்கணும். ஞான விகல்பிதோ நய, ஞான விகல்பிதோ நய, ஞானத்தின் அம்சம் நயம். இப்போ ஏற்கனவே நம்ம பார்த்தோம், பிரமாணம் என்பது முழு பொருள், நயம் என்பது அந்த பொருளுடைய ஏதாவது ஒரு பாகத்தினுடைய சிறப்பு அம்சம். அதைத்தான் இந்த இடத்துல சொல்றாங்க. ஒரு பொருளை எடுத்துக்கொண்டால் அதனுடைய சிறப்பு அம்சத்தை வெளிப்படுத்துவது நயம். இப்போ ஒரு ஷர்ட்டு நம்ம போடுறோம். ஷர்ட்டு போடும்போது அது என்னது இது அப்படின்னு கேட்டால் இது சட்டை என்று சொல்கிறோம். ஒருத்தர் என்ன சொல்வாரு, இது வேண்டாம்பா, எனக்கு வந்து சிகப்பு சட்டை கொடு, ரோஸ் கலர் சட்டை கொடு. அப்போ அந்த கலர் வந்து அதனுடைய சிறப்பு அம்சம், அதை வெளிப்படுத்துவது நயம். ஒரு பொருள் இருக்கு, அந்த பொருளை பிரமாணமாக அறிகிறோம், அதன் பிறகு சிறப்பு அம்சத்தை அறிகிறோம். ஏற்கனவே பார்த்தது தான், இது ஒரு சூத்திரமாக இங்கே கொடுக்குறாங்க. இது வந்து இதெல்லாம் வேறு நூல்களிலிருந்து எடுக்கப்பட்டது, நமக்கு உரை நூல்களிலே கொடுக்கும், அதையும் தெரிஞ்சுக்கலான்றது தான். அடுத்ததாக ஞாத்ரு அபிப்பிரயோ நய, ஞாத்ரு அபிப்பிரயோ நய. ஞாத்ரு என்றால் அறியக்கூடிய மனிதன், அறிபவன், அறிபவன் யாரோ அவன், அவன் தான் ஞாத்ரு. அபிப்பிரயோ நய, அவனுடைய அபிப்பிராயமே நயம், அறிபவனின் அபிப்பிராயம் நயம். இப்போ ஒரு பொருளை அறிபவர்கள் அபிப்பிராயம் ஒருவருக்கு ஒருவர் மாறுபடலாம், அவரவர் கருத்து அவர்களின் நயம். ஒரு நபரை பார்க்குறாங்க, ஒருத்தருக்கு அவரை பிடிச்சிருக்கு, அவர் என்ன சொல்றார், இவர் நல்ல மனுஷங்க, இவர் எது கேட்டாலும் உதவி செய்வார், இல்லாட்டி அவர் பாட்டு அவருடைய வேலையில் போவார்னு ஒருத்தர் சொல்றார். இன்னொருத்தருக்கு அவருக்கு வேறு விதமான அனுபவம் இருக்கும், அவர் கூட இல்லை இல்லை அவர் வந்து எதுவும் சொல் பேச்சை கேட்க மாட்டாருங்க, அவர் இஷ்டப்பட்டு தாங்க போவார். இப்படி ஒரு பொருளை பற்றி அறிந்து கொள்பவர்களுக்கு தனித்தனியான கருத்து இருக்கலாம். அது எல்லாமே கரெக்டு தான் அவர்களை பொறுத்த வரைக்கும். ஆனால் அந்த பொருளோட உண்மைத்தன்மை என்னன்னு நமக்கு தெரியாது. அதனால அறிபவனுடைய அபிப்பிராயம் நயம். ஒருத்தர் ஆப்பிள் ஜூஸு, எனக்கு ஆப்பிள் ஜூஸ் தான் பிடிக்கும், அதுதான் இருக்கிறதுலே நல்லது, அதை தான் நான் குடிப்பேன்னு. இன்னொருத்தர் ஆப்பிள்லாம் அப்படி ஒன்றும் பெருசு கிடையாதுங்க, பாமோகிரானேட், அதாவது எனக்கு பிடிச்சது மாதுளை ஜூஸ் தான், அதுதான் உடம்புக்கு நல்லது, அதுதான் வந்து குடிக்கணும் அப்படின்னு சொல்லுவாங்க. இதில் எது கரெக்டு எது தப்புன்னு நம்ம சொல்ல முடியாது. அது அவங்க அவங்களுடைய அபிப்பிராயம், அது ஒரு நயம். அப்படி நம்ம புரிந்து கொள்ள வேண்டும் கருத்துக்களை. அவருடைய அபிப்பிராயம், அதை அந்த ஏகாந்தவாதம் அநேகாந்தவாதம் வரும்போதெல்லாம் கூட இதை நம்ம தெரிந்து கொள்ளலாம். அதுக்கெல்லாம் தான் இது அறிபவனுடைய அபிப்பிராயமே நயம், அவரவர்களுடைய நயம் அது. அதுக்கு அடுத்ததாக பார்த்தீங்கன்னா விகலோ ஏகாதேச நய. விகலாதேசோ நய என்பது விகல ஏகாதேசோ நயம். ஏகதேசம், ஏகதேசம் என்றால் ஒன்று என்று அர்த்தம். பிரமாணத்தால் அறியப்படுவதை ஏகதேசமாக அறிவது நயம். பிரமாணம் முழுமை, ஏகதேசம்னா அந்த சிறப்பு அம்சம் ஒன்றுத்தை வச்சு கண்டுபிடிக்கும். அதுக்கு ஒரு சின்ன உதாரணம் பார்க்கணும்னா, ஒருத்தர்கிட்ட பணம் இருக்கு, பெரிய மாளிகை போன்ற வீடு இருக்கு, நிலம் நிறைய வச்சிருக்கிறாரு, தோட்ட துறவு நிறைய இருக்கு. இப்போ இதெல்லாம் வச்சு அவரை சொல்லும்பொழுது பணம் இருக்கிறவரா நம்ம நினைச்சு பணக்காரன் என்று சொல்லுவோம். அதுலேயே அதெல்லாம் அடங்கி போகுது. ஏன்னா மாளிகை மூலமாக பணம் இருக்கிறது தான் அதை கட்ட முடியும். நிலம் வந்து நம்ம அவருக்கு வருமானம் அதுலேருந்து வருது, பணம் வந்து சேருது. தோட்டம் அது போலவே. இப்போ அவர்கிட்ட மொத்தமாக என்ன இருக்குது? பணம் இருக்குன்னு நம்ம சொல்லிடலாம். பணம் இருக்குனாலே அவருக்கு அந்த வசதிகளை பற்றி நாம் தெரிந்து கொள்ள முடியும். அதனால் அவர் ஒரு மாளிகை வீட்டுக்காரர் அப்படி சொல்ல வேண்டியதில்லை. ஆனால் சில இடத்துல நிலச்சுவாந்தார்னு சொல்லுவாங்க. அப்போ அதுக்கு தேவை ஏற்படும் அந்த இடத்துல. நம்ம அவருக்கெல்லாம் நிலம் இருக்கா, பணக்காரராக தான் இருக்காரு, அவர் நிலம் இருக்கான்னா அவர் ஒன்று நிலச்சுவாந்தார் அப்படின்னு சொல்லுவாங்க. அந்த இடத்துக்கு ஏற்ற மாதிரி சொல்லிக்கலாம். ஆனால் பொதுவாக அவரை என்ன சொல்லலாம்? பணக்காரன்னு சொல்லலாம். இப்போ இவ்வளவு இருந்தாலும் ஏகதேசம், ஏதோ ஒன்றுத்தை வச்சு சொல்கிறாங்க. இவ்வளவு விஷயங்கள் அவர்கிட்ட இருந்தாலும் அவர் பணக்காரன்னு சொல்லுவாங்க. அதே போலவே ஒருத்தர் வந்து தயவாக இருப்பார், எல்லார்ட்டையும் கருணையோடு நடந்து கொள்வார், அவர்கிட்ட நன்னடத்தை இருக்கும். தானம் செய்தல் ஸ்பெல்லிங் மிஸ்டேக் வந்துச்சு, மன்னிக்கவும். தானம் செய்வார், தன்னோட பொருளை தானம். உண்மை, அவர் சத்தியமா இருப்பார், அவர் உண்மையா இருப்பார், அவர் சொல்லுக்கோ செயலுக்கோ உண்மையா இருப்பார். இவ்வளவு நல்ல குணங்கள் இருக்கிறவரை அவருடைய தயவுன்ற குணத்தை வச்சு நம்ம தயவான் என்று கூறுகிறோம். ஏன்னா அது இருக்கிறவங்க கிட்ட மீதி எல்லாம் வருது அப்படின்றதால அவரை தயவான். அதனால பிரமாணத்தால் அறியப்படுவதை ஏகதேசமாக அறிவது, அதான் விகல ஏகதேசோ நய என்று அந்த இடத்துல நம்ம இவ்வாறு நயம் என்பதை நாம் அடிப்படையாக தெரிந்து கொள்ள வேண்டியது அவசியம். அது சமணத்தினுடைய முக்கிய கோட்பாடு நயம். இன்னும் கூட நயத்தினுடைய வகைகள்லாம் பல இருக்கின்றன. அது பிற நூல்களிலே விரிவாக ஆச்சாரியர்கள் நமக்கு விளக்கமும் சொல்லியிருக்காங்க. தத்துவ சூத்திரத்தை சொல்லக்கூடியது 7 வகையான நயம். அந்த 7 வகையான நயத்தை நம்ம புரிந்து கொள்வது ரொம்ப அவசியம். நைகம சங்கிரக வியவகார ருஜுசூத்திர சப்த சமபிருட ஏவம் பூதா, இதற்கான விளக்கம் நம்ம பார்த்தோம். எனவே நயத்தின் மூலமாக நாம் பொருள்களை புரிந்து கொள்ள வேண்டும் என்பதற்காக இந்த ஒன்றாவது அதிகாரத்தினுடைய நிறைவு சூத்திரம் நயத்தை நமக்கு கற்பிப்பதாக இருக்கிறது. நல்லறம் என்கின்ற இந்த யூடியூப் சேனல் மூலமாக நாம் தத்வார்த்த சூத்திர கருத்துக்களை பயின்று வருகிறோம். அதற்கும் தாங்களும் அதனை பார்த்து ஆதரவு தெரிவித்து வருகிறீர்கள். இந்த பதிவு தங்களுக்கு பிடித்திருந்தால் லைக் என்ற பொத்தானை அழுத்தி ஆதரவு தெரிவிக்குமாறு பணிவோடு கேட்டுக்கொள்கிறேன். இதுவரை சப்ஸ்கிரைப் செய்து பார்க்காதவர்கள் அவசியம் சப்ஸ்கிரைப் செய்து பார்க்கவும். மற்றவர்கள் பார்ப்பதற்கு தாங்கள் ஃபார்வேர்டு செய்யுமாறும் பணிவோடு கேட்டுக்கொள்கிறேன். வாய்ப்புக்கு நன்றி. ஜெய் ஜெயந்த்.